இன்றைக்கி நம்ம கார்டனில் Rain lilies பூத்துருக்காங்க. பொங்கல் அன்னைக்கு பூத்துருக்காங்கங்க. ஸோ பொங்கல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்காக வந்திருக்கேங்க. இப்போ இவங்க யாருன்னா ரெட் சன்ங்க. பாருங்கள், அப்படியே ப்ளூம் ஆகலை. காலையில் எப்படி பார்த்தேன், காலையில் இதே போல் தான் இருந்தாங்க, அதே போல் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது கொடை மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ நம்ம இப்படி பண்ணோம்னா இந்த இடத்துல கிழிஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் நான் எதுவும் பண்ணலைங்க. இப்போ பாருங்கள், இப்படியே பார்த்துக்கோங்க. இவங்க வந்து ரெட் சன்ங்க. இதுலேயே எனக்கு ரெண்டு மூணு டைப்ஸ் இருக்குங்க. ஆனால் நம்ம நேம் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணல. பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் டார்க்கு லைட்டு அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது ரெட் ஷேட்லேயே. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். இப்போ அடுத்தது இவங்க ஃபேரி ஹார்ட்டுங்க. ஃபேரி ஹார்ட் பரவாயில்ல, கலர் ஃபேட் ஆகலை, அப்படியே வந்திருக்குறாங்க. சூப்பராக இருக்குல்ல? இப்போ பாருங்கள் எப்படி இருக்காங்க ஃபேரி ஹார்ட். அடுத்தது வாங்க அகெயின் சான் ஆண்டனியோ. அன்றைக்கி ஃபஸ்ட்டு இதில் பூத்தது இதில் தான் பூத்துருந்தாங்க. பாருங்க, இதில் பூத்துருந்தாங்க. இப்போ இதில் வந்திருக்குறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல பிங்கிஷ் கொஞ்சம் அப்படியே எதாவது லைன் மாதிரி இருக்குது. கலர் பாருங்கள், ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இப்போ இவங்க வந்து சான் ஆண்டோனியோ. அப்புறம் இன்றைக்கி திரும்ப பூத்துருக்காங்க பிம் சம்போ. இவங்க அதுக்கு முன்னாடி பூத்தவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் அப்படியே பார்த்துக்கலாம்.
நம்மளுடைய சக்குரா ஸ்னோ பாருங்கள், முதல் நாள் அன்றைக்கி பூத்தவங்க இப்போ எப்படி இருக்காங்க பாருங்கள். அடுத்தது லோட்டஸ், டபுள் லோட்டஸ் ஒட்டுக்கா பூத்துருக்குறாங்க. நம்ம மொட்டு காமிச்சிருந்துருப்பேன் இல்லையா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஒன்று சின்னது ஒன்று பெருசுமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி வந்திருக்குறாங்க. நிழலில் பார்த்துக்கிட்டா என்னோடய ஷர்ட் நிழலே வருது. அடுத்தது இங்கேயும் பூத்துருக்காங்க பாருங்கள், லோட்டஸ். இன்றைக்கி ஒட்டுக்கா மூணு பூ பூத்துட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? இவங்க பாருங்கள், இவங்க எப்படி எடுக்கிறது? இப்போ பாருங்கள், நல்லாவே தெரியுது. ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ இங்கே இருந்தவங்களெல்லாம் கொஞ்சம் மாற்றி எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், இப்போ இதில் வந்து இவங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ திருப்பி அகைன் பூத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கா? இப்போ கட் பண்ணி விடலாம், கிராஃப்டிங் பண்ணலான்னு பார்த்தா அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குதுங்க. பார்த்தீங்களா, பூத்து கொட்டி இருக்குது. இங்கேயும் பாருங்கள், அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் இவங்க வந்து ரெடி ஆகலைங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குறாங்க பாருங்கள். இதில் மொத்தம் ஆறு வந்திருக்கு. இதில் சீடே சைடில் பாருங்கள். சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். எல்லாம் பொங்கல் வேலைக்காக எல்லாம் மாற்றி மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக குட்டியாக டைனியாக வந்திருக்காங்க பாருங்கள். நேரில் வச்சு காட்டட்டுமா? இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குது. இப்போ தெரியுது பார்த்தீங்களா? குட்டி ஸ்டார் மாதிரி இருக்குது. நல்ல பிங்க் கலருங்க. எவ்வளோ அழகாக உள்ள உள்ளே எப்படி சுருண்டு சுருண்டு வந்த மாதிரி வந்திருக்குது இல்லையா? அழகாக இருக்குது. இப்போ இதெல்லாம் மொட்டுக்கள் இப்போ நிறைய வந்துட்டுருக்குது. இப்போ அடுத்தது பாருங்கள், இவங்க பாருங்கள், பர்பிள் கலருங்க, பிங்க்கு பர்பிள் மிக்ஸு. அந்த ஒயிட் கலர் பாருங்கள், அப்படியே ஒரு லைட் டார்க்கு அப்படியே ஸ்பார்க்கிள் மாதிரி இருக்குது. இன்னும் இப்போ ஒரு பெட்டல் மட்டும், சாரி ஒரு லேயர் மட்டும் தான் ப்ளூம் ஆயிருக்காங்க. அடுத்தடுத்து உள்ளே இருக்கிறதுல அடுத்தடுத்த நாள் தான் பூப்பாங்க. தெரியுது பாருங்கள் மொட்டு. வாங்க இப்போ அடுத்தது பார்க்கலாம். நிறைய மொட்டு வந்துருச்சு இப்போ பாருங்கள், அதெல்லாம் மொட்டு வந்திருக்கு.
வாங்க அடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். இப்போ நம்ம இந்த இது பார்த்துட்டே வந்தோம் இல்லையா, நான் எப்படி கவனிக்காமல் விட்டேன்னு தெரியல. பாருங்கள், இந்த பாட்டில் அவ்வளோ அழகாக வச்சுருந்தேங்க. இதை ஒரு ஸ்ட்ரக்சர் நல்லா இருந்த டிசைன். இந்த பாருங்கள், அந்த வேர் இதுக்கு மட்டும் விட்டுருந்தேன். ஃபுல்லாக வந்து அழுகிறதுக்கு இப்போ நான் எடுத்துட்டேன். சரி உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. சிலர் கேட்குறாங்க, அடினியம் நான் பூ பூக்க போடுறத பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டாங்க. நான் வந்து இப்போதைக்கு சேலுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், அதை வெளியே எடுத்துட்டதுக்கப்புறம் தான் சரி உங்களோட ஷேர் பண்ணணுன்ட்டு இருக்குது. வாங்க எடுத்து வச்சதை காட்டுறேன். பாருங்கள், வெயிலுக்கு கொஞ்சம் இருக்கட்டும்ன்ட்டு நான் இங்கே வச்சுட்டேன். இப்போ உடனே இதில் கை வச்சா வேலை பாருங்கள், தண்ணி தெரியுதுங்களா எப்படி ஆகுது பாருங்கள், தெரியுதா தண்ணி எப்படி வருது ஃபுல்லாக பார்த்தீங்களா? இதுக்கு தான் சொல்கிறது, இந்த சமயம் பனி சமயமாக இப்போது ஃபுல்லுமே போயிடுச்சுங்க. எவ்வளோ பெரிய காடக்ஸ் பாருங்கள், ஃபுல்லு போயிடுச்சு. கொல கொலன்னு ஒன்றுமே இல்லை. இந்த ஒரு இடத்துல மட்டும் கெட்டி, ஆனால் இதுவும் அப்படியே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. இது இங்கேயும் போயிடுச்சு, இங்கேயும் போயிடுச்சு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியுது பாருங்கள். இதுவும் ஒன்றும் இல்லை, இது ஃபுல்லாக போயிடுச்சு, இங்கேயும் ஃபுல்லாக போயிடுச்சு. இந்த பாருங்கள், அப்படியே பார்த்தா இப்போ தொங்கி இருக்குது. ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி போயிடுச்சு. இப்போ இதை வந்து கிராஃப்டிங் மாதிரி பார்க்கலாம். இது மட்டும் எடுத்து வைக்கலாம். இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் இங்கே பாருங்க, இப்போ இந்த மழை வேறு நடுவில் வந்தது இல்லைங்களா, நான் வந்து எல்லாம் கொட்டிருச்சு. நான் இப்போ காமிக்கும் போதே பாருங்கள், மொட்டுக்கள் எல்லாமே கொட்டிருச்சுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது, கருகி போச்சுன்னு காமிச்சிருப்பேன் இல்லையா. இதுக்கு தாங்க இந்த சமயம். இப்போ இதை வந்து கட் பண்ணணும். இந்த கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல தான் நம்ம ஊண்டி வச்சு பார்க்கணும். சரி, அதனால் இப்போ கொஞ்சம் வெயில்லையே இந்த பக்கம் இப்படி மடக்கி இப்படி வச்சு விட்றலாம். ஏன்னா அடுத்து இதுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கட்டும். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் இவங்களை ரெடி பண்ணி எடுத்து வைக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டிவா. இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். லைனு லைன் லைனாக வரைஞ்சி விட்ட மாதிரி இருக்குது. நல்ல பிங்க் கலர். அதே மா வெயில்னால கலர் ஃபேடாக இருக்குது. அதை சொன்னேன் இல்லையா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நான் எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போது வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அகெயின் பூ பூத்துட்டே இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோ பண்ணும் போதெல்லாம் இந்த பூ பூத்துட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி மூணு பூ வந்திருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அதுக்குள்ளார எல்லோ லைன்னு லைன் லைனாக போட்டிருக்கு. இப்போ பாருங்கள், சிண்ட்ரல்லா லெமன் எல்லோவில் ஒன் சைடு தான் வந்திருக்குறாங்க. ஒன் சைடு ஃப்யூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. பிங்க் கலர் பாருங்கள், பிங்க் கலரும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்குது. அழகாக இருக்குது. பாதி தான் ஃபியூஸ் வந்திருக்கு, பாதி ஃப்யூஸ் ஆயிடுச்சு. செகண்ட் டே அன்னைக்கு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குதுல்ல.
அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம கலர், பயங்கர நல்லா எல்லோ. Super super super. ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய எங்கில் பூத்துருக்காங்க. அப்பா செம்மையாக இருக்குதுங்க. கலர் நல்லா இருக்குது. கரெக்டாக இந்த வாட்டி கொஞ்சம் நாள் ரொம்ப நாள் கழித்து திருப்பி பழையபடியே நல்ல ரெட் கலரில் வந்திருக்குறாங்க. அப்பா இந்த நேரத்தில் இப்படின்னா காலையில் எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது கலரு. அந்த எல்லோ நிறைய இருக்கும், டாட் டாட்டாக இருக்கும். இப்போ கூட எல்லோ டாட் வந்திருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. நல்ல ரெட் கலருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் தண்ணி விடணும் கொஞ்சம். எல்லாம் கீழே இருந்ததெல்லாம் நான் மேலே கொண்டு வந்துட்டேன். மொட்டு வந்திருக்குது. ஒரு நேரம் மொட்டு வந்து மொ மொட்டில் இந்த க இது வருதுல்ல, சீடு வர்றது சில சமயம் வந்து தோல் மாதிரி வந்துடுதுங்க. நல்லாவே சீடு வரல. இந்த வாட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பூவு இன்னும் பூ இன்னும் விரியவே இல்லை, இன்னும் கூட விரியலை. இது செகண்ட் டே அன்னைக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட் டே அன்னைக்கு எப்படி இருந்தது, இப்போ இந்த லைன்ஸ் எல்லாம் நல்லா அக்யூரேட்டாக உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூ பாருங்கள், இப்போது ப்ளூம் ஆயிடுச்சு. அழகாக ரோஸ் மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். அழகாக இருக்குல்ல கலரு, செமையாக இருக்குது பாருங்கள். அடுத்தது அடுத்தது பாருங்கள், இது இன்னமும் நல்லாவே இருக்குது. இந்த மொட்டு காமிச்சேன் இல்லையா, அது அப்படியே இனி தான் விரியும். அடுத்தடுத்து பொ மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எல்லோரும் ஹாப்பி பொங்கல். அடுத்த நாள் நான் அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கல். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.